வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். RSS உடைய தலைவர் மோகன் பகவத் சமீபத்தில் என்ன பேசியிருந்தாரு? தலைவர்களுக்கு 75 வயசு ஆனிச்சு அப்படின்னா அவங்க ரிட்டையர் ஆயிரணும், மற்றவர்களுக்கு வழிவிட அவங்க ரிட்டையர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருந்தாரு. இது இந்தியன் பாலிடிக்ஸ்லேயே பெரிய பேசு பொருளாக மாறுனுச்சு. நேற்று கூட இதை பற்றிய ஒரு அப்டேட்டை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ அதனுடைய எக்ஸ்டென்ஷனாக நம்ம பார்க்கலாம். என்னன்னா, காங்கிரஸ்காரங்க பிடிச்சிட்டாங்க. மோகன் பகவத் யாரை சொல்கிறாருன்னு தெரியுதா? மோடியை தான் சொல்கிறாரு. ஏன்னா மோடிக்கு இந்த செப்டம்பர் 17 வந்துச்சு அப்படின்னா 75 வருடங்கள் வந்து கம்ப்ளீட் ஆகுது. இப்போ 74 வயசுல மோடிஜி இருக்காரு. அப்போ modi ரிட்டையர் ஆகணும் அப்படின்னு மோகன் பகவத் சொல்ல வராரு போல அப்படின்னு காங்கிரஸ், திமுக இவங்கெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. மோகன் பகவத்துக்கும் 74 வயசு தான். நான் நேற்று சொன்ன வீடியோவில் சொல்லியிருந்தேன். இந்த செப்டம்பர் 11 வந்துச்சுன்னா மோகன் பகவத்துக்கு 75 வயசு ஆகுது. என்னை பொறுத்த வரைக்கும் மோகன் பகவத் அவர்கள் இது மாதிரியான ஸ்டேட்மெண்ட் அவர் கொடுக்கறத தவிர்த்திருக்கலாம். ஏற்கனவே மீடியாக்கள் இருந்து ஆரம்பிச்சு திமுக காங்கிரஸ் கூட்டணியெல்லாம் RSSக்கும் மோடிக்கும் சண்டை, RSS சொல்றத modi வந்து கேட்க மாட்டாரு, அதனால மோடிக்கு எதிராக RSS இருக்கு, modi மேல பயங்கர கோபத்தில் RSS இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு 2-3 வருஷமா இந்த கதையை கட்டிக்கிட்டே இருக்காங்க. இந்த நேரத்தில் மோகன் பகவத் அவர்கள் 75 வயசுல லீடர்ஸ் வந்து ரிட்டையர் ஆகணும் அப்படின்னு சொன்னது டெஃபினட்டாக வந்து தவிர்த்திருக்கலாம். மோகன் பகவத் அவர்கள் இதை பொதுவாக சொல்லியிருக்கலாம். எந்த ஃபீல்டாக இருந்தாலும் இப்போ எதுக்காக நம்ம வந்து கவர்மெண்ட் வேலையில் 60 வயசு வந்து ரிட்டையர்மெண்ட் ஏஜ் அப்படின்னு எதுக்காக சொல்கிறோம்? ஏன் அப்படின்னா புதியவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கணும். ஏற்கனவே இருக்கிறவங்க ரிட்டையர் ஆனால் தான் புதுசாக வேகன்சி கிரியேட் ஆகும், அந்த இடத்துக்கு யங்ஸ்டர்ஸ் வருவாங்க அப்படிங்கிறதான் கான்செப்ட். ஸோ இதை வந்து ஜென்ரலாக சொல்லக்கூடிய ஒரு டேர்ம் தான். இதை எதுக்காக தவிர்த்திருக்கலாம் அப்படின்னா, ஆல்ரெடியே RSSக்கும் மோடிக்கும் பிரச்சனை பஞ்சாயத்து அப்படிங்கிறத 3 வருஷமாக கதை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க எதிர்கட்சிகள். எதுக்காக அவங்களுக்கு தீனி போடணும், மோடியை குறிப்பிடணும் அப்படிங்கிறது மோகன் பகவத்துக்கு நோக்கம் இல்லாமல் இருந்திருக்கும். ஆனால் இது மாதிரியான ஒரு டாக் காரணமாக உண்மையிலேயே சண்டை தான் போல அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை மக்கள் மத்தியில் எதிர்கட்சிகள் உருவாக்க முயற்சி பண்ணிக்கிருக்காங்க. மோகன் பகவத் பேசுறதுலேருந்து, நேற்று பேசினதுலேருந்து எதிர்கட்சிகளுக்கு இதுதான் வேலை. மோகன் பகவத் சொல்றது சரிதானே, modi ரிட்டையர் ஆக சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் எதுக்கு modi ரிட்டையர் ஆகணும் அப்படின்னு ஒட்டுமொத்த பாஜகவினரும் இப்போ கருத்து தெரிவிக்கிறாங்க. மோடியை ரிட்டையர் ஆக சொல்றதுக்கு முன்பாக காங்கிரஸ் உங்களுடைய தலைவர்களை முதல்ல ரிட்டையர் ஆக சொல்லுங்க. பினராயி விஜயனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர் கம்யூனிஸ்ட் கட்சி, அவருக்கு 80 வயசு ஆகுது, கேரளாவுடைய முதலமைச்சராக இருக்காரு, அவரை முதல்ல ரிட்டையர் ஆக சொல்லுங்க பாலிடிக்ஸ்ல இருந்து. கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா இருக்கார்ல, அவருக்கு 76 வயசாகுது, அவரை முதல்ல ரிட்டையர் ஆக சொல்லுங்க. மல்லிகார்ஜுனா கார்கே இருக்கார்ல, காங்கிரஸுடைய தலைவர், அவருக்கு 82 வயசாகுது, அவரை ரிட்டையர் ஆக சொல்லுங்க. உங்க எல்லாத்தையும் தாண்டி சோனியா காந்தி இருக்காங்களே, அவங்களுக்கு 78 வயசாகுது, அவங்கள பாலிடிக்ஸ்ல இருந்து ரிட்டையர் ஆக சொல்லுங்க. இவங்கெல்லாம் ரிட்டையர் ஆனதுக்கப்புறம் மோடியை ரிட்டையர் ஆக வாயை தரங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒட்டுமொத்த பாஜகவினரும் எதிர்கட்சிகளுக்கு எதிராக செக் வைக்கிறாங்க. modi எதுக்காக ரிட்டையர் ஆகணும்? மோடியுடைய பெர்ஃபார்மன்ஸ்ல ஏதாவது குறைபாடு இருக்கா? சமீபத்தில் ஜூலை 2ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை நாடுகளுக்கு வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டாரு? 5 நாடுகள் 8 நாட்கள்ல. இங்கேருந்து அங்கே போறாரு, அங்கேருந்து அதில் கலந்துக்கிறாரு. சரி, பல நாடுகளுடைய சுற்றுப்பயணம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்தியா வந்து 2 நாள் ரெஸ்ட் எடுக்கிறாரா? வந்த அன்னைக்கே பார்த்தீங்கன்னா ஃபைல்ஸை பார்க்க ஆரம்பிச்சாரு. அதனால எதுக்காக modi வந்து ரிட்டையர் ஆகணும்? 2014 அவர் பிரதமராக பதவியேற்கும் போது எப்படி இருந்தாரோ அதை விட இன்னும் நல்ல ஆக்டிவாக தான் இப்போ இருக்காரு.
அவருடைய பர்ஃபார்மன்ஸு சூப்பராக இருக்குது. அப்படி இருக்கும்போது அவர் ரிட்டையர் ஆக வேண்டிய தேவை கிடையாது அப்படின்னு பாஜகவினர் ஒட்டுமொத்தமாக கருத்து தெரிவிக்கிறத பார்க்குறோம். புதியவர்களுக்கு வாய்ப்பு வரதுக்காக 75 வயசானா தலைவர்கள் வந்து ரிட்டையர் ஆகணும் அப்படின்னு மோகன் பகவத் சொன்னார்ல, ஒருவேளை யங்ஸ்டர்ஸை வந்து கொண்டு வர போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டும் சில பேர் டிபேட் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் அப்படின்னா டெஃபினட்டாக அந்த லிஸ்ட்டில் அண்ணாமலைக்கு வாய்ப்பு இருக்கோ, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் அதில் வந்து அண்ணாமலைக்கு சான்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸு கேள்வி எழுப்புறதை பார்க்க முடியுதுங்க. அண்ணாமலைக்கு 40 வயசாகுது. 40 வயசில் இதுக்கு முன்பாக இந்தியாவில் ஒருத்தர் பிரதமராக இருந்திருக்காரு. யார்? ராஜீவ்காந்தி அவர்கள் 40 வயசில் பிரதமரானவர். இந்தியாவுடைய யங்கஸ்ட் பிரைம் மினிஸ்டர் அப்படின்னா அது வந்து ராஜீவ்காந்தியை தான் சொல்லுவோம் இப்போ வரைக்கும். அதனால் அண்ணாமலைக்கு 40 வயசு. அண்ணாமலைக்கு வேர்ல்டு பாலிடிக்ஸ்லேருந்து எல்லா விஷயமும் தெரியுது. அவர் ஐபிஎஸ் அதிகாரியாக பணிபுரிந்து 10 வருடங்கள் மிஸ்டர் கிளீனாக இருந்திருக்காரு. அதனால அவர் வந்து நேஷனல் பாலிடிக்ஸில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கான எல்லா தகுதியும் அண்ணாமலைக்கு இருக்குது. ஆனால் அண்ணாமலையுடைய ஃபாலோவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகணும் அப்படின்லாம் யாரும் எதிர்பார்க்கல. ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு அண்ணாமலைக்கு தானாக அந்த பதவி வரும் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்காங்க. modi அவர்கள் ரிட்டையர் ஆகிட்டு அந்த பதவியில் அண்ணாமலை வரணும் அப்படின்னு ஒரு காலம் ஒரு பாஜக தொண்டன் கூட வந்து நினைக்கல அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. modi அவர்கள் இருக்கிற வரைக்கும் modi தான் பிரைம் மினிஸ்டராக இருக்கணும் அப்படின்னு ஒட்டுமொத்த மக்களும் கருத்து தெரிவிக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா 3 முறை modi அவர்கள் பிரைம் மினிஸ்டராக ஆயிருக்காரு. நேரு அவர்களும் தொடர்ந்து 3 முறை பிரைம் மினிஸ்டராக இருந்தவர். நேருடைய சாதனையை modi அவர்கள் சமன் செஞ்சிருக்காரு. இப்போ பாஜகவினருக்கெல்லாம் என்ன தெரியுமா ஆசை? அடுத்த தேர்தலையும் modi ஜெயிக்கணும், நேரை வந்து பீட் பண்ணணும் மோடிஜி. தொடர்ந்து 4 முறை பிரதமராக இருந்த தலைவர் modi அப்படிங்கிறது வரலாற்றில் இடம் பிடிக்கணும், modi நேருவை வந்து பீட் பண்ணணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்காங்க ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களும். அதுதான் எங்களுடைய ஆசை அப்படிங்கிறது எல்லாருடைய ஸ்டேட்மெண்ட்டாக வந்து இருக்குங்க. அதனால அண்ணாமலைக்கு டெஃபினட்டாக நேஷனல் பாலிடிக்ஸில் மிகப்பெரிய இடம் இருக்குது. அதை இப்போ வந்து பாஜக தொண்டர்கள், அண்ணாமலை ஃபாலோவர்ஸ் வந்து அதை வந்து அவங்க நினைக்கல. மோடிஜி இருக்கிற வரைக்கும் மோடிஜி தான் எங்களுக்கு தலைவர் அப்படிங்கிறதுல அவங்க உறுதியாக இருக்காங்க, கிளியராக இருக்காங்க அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.